பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ தர்பூசணி, முலாம்பழம் எல்லாம் நிறையா நடவு ஆயிட்டிருக்கு. அடியுரமாக எங்களுக்கு இயற்கை முறையில் ஏதாவது கொடுங்க அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. அதுக்காகத்தான் நம்ம துளிர் ஆட்டாம்புழக்கத்தூளை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தேன். இதுக்குள்ளே என்னென்ன இருந்தது அப்படின்னா, ஆட்டாம்புழக்கையை நல்லா அரைச்சி பவுடராக பண்ணிடுறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டை ஓட்டுனுடைய பவுடர் சேர்த்துறோம். முட்டைக்கும் ஓட்டுக்கு நடுவான் இருக்கிற மெம்பரைன் சேர்த்துறோம். மிக மிக முக்கியமான ஒரு பொருள். இதில் வந்து புரோட்டீன் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். இது எங்கே வெளிப்படும் அப்படின்னா, அந்த காய் வளரும் போது காயினுடைய வெயிட் வந்து அதிகமாகிறதுக்கு இந்த புரோட்டீன் உதவியாக இருக்கும். கடலை புண்ணாக்குக்கு மாற்று தான் இந்த எக்ஸல் மெம்பரைன்னு சொல்லுவாங்க. கடலை புண்ணாக்கு இன்னைக்கு 50 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 ரூபாயில நம்ம அத்தனையும் கிடைச்சிரும். அதுக்காகத்தான் நம்ம அந்த துளிர் ஆட்டாம்புழுக்கத்தூளை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். இதை எப்படி விவசாயிகள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5ஆம் தேதி நடவு பண்ணுறாங்க அப்படின்னா 1ஆம் தேதியே இந்த ஆட்டாம்புழுக்கத்தூளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து குழிக்குள்ளே போட்டு கலரி விட்டுட்டு நல்லா தண்ணியை விட்டோம் அப்படின்னா அது போய் மண்ணோட மண்ணாக டெபாசிட் ஆகி நல்ல சத்துக்களை அந்த இடத்த கொடுத்து உங்கள் பயிர் வந்து ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இது உதவியாக இருக்குது. ஒரு சில விவசாயிகள் அதுக்கப்புறம் கொடி ஓடிடுச்சுன்னா இந்த ஆட்டாம்புழுக்கத்தூளை கொடுக்க முடியல, கொடியினுடைய வளர்ச்சி நின்றதுன்னு நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு சின்ன யோசனையை அந்த விவசாயிகளுக்கு சொல்ல இந்த இடத்துல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கொடி வச்சதுக்கு அப்புறம் 10 நாள் கழித்து நம்ம தொடர்ந்து 5 நாளைக்கு ஒருக்கா இந்த ஆட்டாம்புழுக்கத்தூளை எப்படி சுலபமாக கொடுக்கறது அப்படிங்கிறதா இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ஆட்டாம்புழுக்கத்தூள் வந்து 40 கிலோ பேக், இது வந்து 650 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இந்த 40 கிலோலேருந்து 10 கிலோ ஆட்டாம்புழுக்கத்தூளை எடுத்து இந்த மாதிரி ஃபில்டர் பேக், நைலான் பேக் நம்ம முன்னாடி இருந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இந்த ஃபில்டர் பேக் எதுக்காக நம்ம பயன்படுத்த சொல்கிறோம்னா, நம்ம சொட்டு நீரில் அடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த ஃபில்டர் பேக்கை வந்து கொடுக்குறோம். இதிலிருந்து 10 கிலோ எடுத்து இந்த ஃபில்டர் பேக்குள்ளே போட்டு இந்த ஜிப்பை போட்டு மூடி விட்டுருவோம். மூடி விட்டதுக்கு அப்புறமா இந்த தண்ணிக்குள்ளே ஒரு பெரிய 200 லிட்டர் பேரல் எடுத்து அந்த பேரலுக்குள்ளே இந்த நைலான் பேக்கை போட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரையை உள்ளே போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு 48 மணி நேரம் விட்டுருங்க. எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த ஆட்டாம்புழக்கத்தூள் இருக்கிற சயலம் வெளியே வர ஆரம்பிக்கும். மெம்பரேன் வந்து அப்படியே உடஞ்சி அந்த சயலமாக தண்ணிக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் அப்படியே உடஞ்சி தண்ணி ஃபுல்லாக கலந்துரும். அந்த சக்கை மட்டும் இந்த நைலான் பேக்குக்குள்ளேயே நின்று போயிடும். அப்படியே இதை வெளியே எடுத்து வச்சுட்டு இந்த சயலத்தை மட்டும் உங்கள் பயிர்களுக்கு வெஞ்சுரி மூலிமா கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக சத்துக்களை பயிர் எடுக்க ஆரம்பிச்சுக்கும். ஏன்னா அப்படியே பொருளாக போடும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்கும். இது வந்து குளுக்கோஸ் மாதிரி, நம்ம எப்படி ரொம்ப கலப்பு ஆயிட்டோம் அப்படின்னா உடனே குளுக்கோஸ் கொடுத்தோம் அடுத்த 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு தெம்பு வருதலாம். அதே மாதிரி தான் இந்த சயலத்தண்ணி மட்டும் போகும்போது உடனே பயிர் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கும். அப்படி எடுத்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்கள் பயிர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். தர்பூசணியில் பார்த்தீங்க அப்படின்னா காய் வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கடலை புண்ணாக்கை வந்து கரைச்சி கரைச்சி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்கு மாற்று செலவும் கம்மியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆட்டாம்புழக்கத்தூளில் எக் மெம்பரேன் வந்து சேர்த்திருக்கும். அது வந்து ஒரு காகிதம் மாதிரி தான் இருக்கும். அதில் புரோட்டீன் பார்த்தீங்கன்னா 83% இருக்குது. ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா 16 ரூபா தான். அதே கடலை புண்ணாக்கில் பார்த்தீங்கன்னா 49.5% தான் புரோட்டீன் இருக்குது. அதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னா 50 ரூபா வரலும் செலவு பண்ணுறோம். அதுக்கு மாற்றாக தான் இந்த நம்ம எக் மெம்பரேனை வந்து கொண்டிருக்கோம். போன் மீல் சேர்த்திருக்கிறோம். அது வந்து பாஸ்பரஸை கொடுக்கும். இதில் வந்து நைட்ரஜன் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆட்டாம்புழக்கத்தூளில் நைட்ரஜன் தலைச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு ஜிப்பை போட்டு 48 மணி நேரம் ஊற வச்சு இந்த பையை எடுத்து வெளியே போட்டு இந்த சயலத்தை மட்டும் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும். உங்கள் தர்பூசணி ஆகட்டும், வாழை ஆகட்டும், மஞ்சள் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இது வந்து கிடைக்கும். இந்த தர்பூசணி முலாம்பழத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு டைம் 10-10 கிலோ போட்டு போட்டு ரெகுலராக கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய உரங்களை தனியாக கொடுத்து இடைப்பட்ட நேரத்தில் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை வந்து பார்க்க முடியும். இந்த ஆட்டாம்புழக்கத்தூள் வந்து 40 கிலோ 650 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இந்த பேக் நைலான் பேக் வேணுனாலும் இந்த பேக் வந்து 2 அடிக்கு 3 அடி அகலம். இது வந்து 350 ரூபாய்க்கு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபில்டர் பேக்கை வெறும் ஆட்டாம்புழக்கத்தூளை தான் வடிக்க முடியுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் வந்து ஒரு 10 கிலோ கடல புண்ணாக்கு இருக்குது, அதை காடு ஃபுல்லாக விடணும் அப்படின்னா இந்த ஃபில்டர் பேக்கை ஜிப்பை திறந்து 10 கிலோ கடல புண்ணாக்கு போட்டு அல்லது வேப்ப புண்ணாக்கு போட்டு லாக் பண்ணி விட்டு ஊற வச்சு தண்ணியில் கொடுக்கலாம். அல்லது டிஏபி கொடுக்கலாம். அல்லது மீனம்பளம் பஞ்சகாவியம் நம்ம ஃபில்டர் பேக்கில் கொடுக்கணும் அப்படின்னா இதுக்குள்ளே எடுத்து பஞ்சகாவியத்தை ஊற்றி நீங்கள் சொட்டு நீர் குழாய் வழியாக விட்டீங்க அப்படின்னா உங்கள் சொட்டு நீர் குழாய் வந்து அடைக்காது. இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா பர்பஸுக்கும் ரசாயன உரங்களை விடுறதுக்கு கூட இதை பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் சொட்டு நீர் குழாய் வந்து அடைக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஃபில்டர் பேக் ரொம்ப சன்னமாக வச்சுக்கிறோம். 100% அடைக்காது. தேவைங்கிறவங்க கூப்பிடுங்க, நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளை. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.